I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, லயனா, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
France இல் இருந்து பிரிட்டன் செல்வோர் ETA electronic பயண அனுமதி பெற வேண்டும். Electronic travel authorisation ETA April 2ஆம் தேதி முதல் அனைத்து ஐரோப்பிய நாடுகளில் இருந்து பிரித்தானியா செல்பவர்களுக்கு இது தேவை என அறிவிக்கப்பட்டது. அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருந்து வருகின்ற பயணிகளுக்கு ஏற்கனவே இது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ETA என்பது ஒரு விசா அல்ல, ஆனால் பிரிட்டனுக்கு பயணிக்க அனுமதி அளிக்கின்றது. இது ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய எலக்ட்ரானிக் விசா விலக்கு திட்டத்தை மாற்றியமைக்கின்றது மற்றும் குறைந்த செலவில் பல தடவை நுழைவு வசதியை ஏற்படுத்துகிறது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஐரோப்பாவின் முன்னணி தலைவராகியுள்ளார். Germany யில் தற்பொழுது அரசாங்கம் இல்லாத நிலையில் கிழக்கில் நடைபெறுகின்ற போர் மற்றும் அட்லாண்டிக் கடலின் சுங்க வரிகள் போன்ற சவால்களை France எதிர்கொள்கின்றது. France ஐரோப்பிய நிலைப்பாட்டை முன்னெடுத்துச் செல்லும் ஒரு நாடாக இருக்கின்றது. அங்கலா மெர்க்கல் ஓய்வு பெற்றதும் அவருக்கு பின்னர் சான்சலராகிய ஒலாப் ஜால்ஸ் தலைமையிலான அரசாங்கம் நிலையற்றதாக இருந்ததும் கோவிட்-19 பெரும் தொற்று நிலையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் காரணமாக Germany யின் ஐரோப்பிய மேன்மை என்பது குறைவடைந்துவிட்டது. எமனுவல் மேக்ரோ தனது உள்நாட்டு அரசியல் போராட்டங்களுக்கு மத்தியில் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் இரண்டாவது ஆட்சியின் போது ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிரான விரோத நிலைப்பாட்டின் காரணமாக ஐரோப்பாவின் முக்கிய தேசிய தலைவராக உருவெடுத்துள்ளார். மேக்ரோ ஐரோப்பிய தலைவர்கள் பாதுகாப்பு செலவுகளை அதிகரித்தல் மற்றும் ஒருங்கிணைந்த பாதுகாப்பு எண்ணக்கருக்களை ஆராய்ந்து வரும் நிலையில் பிரான்சின் அணுக்கவச விரிவாக்கத்தை மீண்டும் கொண்டு வந்திருக்கின்றார். இது ரஷ்யாவுக்கு எதிராக உள்ளது. மேக்ரோ உக்ரைன் மற்றும் தற்பொழுது சுங்க வரிகளை எதிர்கொள்ளும் கொள்கைகளில் பிரெஞ்சு கோட்பாடுகளின் அடிப்படையில் ஐரோப்பிய ஆர்வங்களை முன்னெடுத்துச் செல்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது பதவிக்காலம் மற்றும் டொனால்ட் ட்ரம்புடனான முன்னைய உறவு அமெரிக்காவுடன் ஈடுபடுவதற்கு மேக்ரோனை தனித்துவமான நிலையில் வைத்திருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். France நாட்டின் குடியரசு முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி லிபிய நிதியுதவி வழக்கின் இறுதி அறிக்கை செப்டம்பரில் வெளியாக உள்ளது. இறுதி அறிக்கை அரசியல் மற்றும் வன்முறையான குற்றப்பத்திரிகை என்று சார்கோசி குற்றம் சாட்டியுள்ளார். இவருக்கான தீர்ப்பு செப்டம்பர் 25ஆம் தேதி வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிக்கோலா சார்கோசியும் அவரது வழக்கறிஞர்களும் லிபிய தலைவர் முகமது கடாஃபியுடன் எந்த உறவும் கொண்டிருக்கவில்லை என்றும் 2007 தேர்தல் பிரச்சாரத்திற்கு அந்த நிதி தொடர்பான எந்த ஆதாரங்களும் இல்லை என்று வாதிட்டு வருகின்றனர். சார்கோசி தனது குடும்பத்தினருடன் நீதிமன்றத்திற்கு சமூகம் அளித்தார். அவரது வழக்கறிஞர்கள் சார்கோசியின் விடுதலைக்காக வாதாடி வருகின்றனர். சார்கோசி தனது குற்றச்சாட்டுக்களை எதிர்த்து பேசியதுடன் அரசியல் மற்றும் ஊடக சூழ்நிலைகளையும் விமர்சித்துள்ளார். Paris நீதிமன்றம் செப்டம்பர் 25ஆம் தேதியன்று தீர்ப்பை வழங்கும் என அறிவித்துள்ளது. இந்த வழக்கு சார்கோசியின் அரசியல் வாழ்க்கையில் முக்கிய திருப்பமாக அமைந்துள்ளது.
அவருக்கு சட்ட சிக்கல்களையும் இது ஏற்படுத்தியுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France இன் குடியரசு முன்னாள் தலைவர் மற்றுமோர் சிறை தண்டனைக்கு உள்ளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் தேர்தல் பிரச்சாரத்திற்காக லிபிய அதிபரிடம் நிதி பெற்றமை தொடர்பான மோசடி குற்றத்திற்காக நிக்கோலா சார்கோசி மீது வழக்கு நடைபெறுகின்றது. இந்த வழக்கின் தீர்ப்பு செப்டம்பர் 25ஆம் தேதி Paris குற்றவியல் நீதிமன்றத்தால் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சார்கோசிக்கு 7 வருட சிறை தண்டனை, 3 லட்சம் யூரோ அபராதம் வழங்க வேண்டும் என தேசிய நிதி குற்றவியல் நிறுவனம் கடந்த 27ஆம் தேதி கோரிக்கை முன்வைத்திருந்தது.
தன் மீதான இந்த வழக்கிற்கு எதிராக தொடர்ந்து போராடப் போவதாக நிக்கோலா சார்க்கோசி தெரிவித்துள்ளார். France அரசியலில் குடியரசின் ஒரு முன்னாள் தலைவர் இவ்வாறானதோர் அதி உயர் தண்டனையை பெறுபவராக சார்க்கோசி விளங்குகின்றார். மரீன் லூபென்னை அடுத்து France அரசியல் தலைவர்கள் வரிசையில் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுகின்றவராக நிக்கோலா சார்க்கோசி திகழ்கின்றார். பிரான்சில் நீதிபதிகளுக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் தீவிர வலதுசாரி ரசம்பிளுமோ நேஷனல் மரீன் லூபென்னுக்கு மார்ச் 31ஆம் தேதியன்று நீதிமன்றம் தண்டனை விதித்தது. 5 ஆண்டுகள் தகுதி நீக்கம், 4 ஆண்டுகள் சிறை தண்டனை, 1,00,000 யூரோ அபராதம் என தண்டனை நீதிபதிகளால் விதிக்கப்பட்டது. இந்த தண்டனைக்கு எதிராக மரீன் லூபென் மேல் முறையீடு செய்யவுள்ளார். குறிப்பிட்ட தண்டனையினால் 2027 நடைபெறவுள்ள குடியரசுத் தலைவர் தேர்தலில் மரீன் லூபென் போட்டியிட முடியாத நிலையில் உள்ளார். இதனை அடுத்து குறிப்பிட்ட தண்டனையை வழங்கிய நீதிபதிக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கொலை மிரட்டல் விடுத்தார் என்ற சந்தேகத்தின் பேரில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த 76 வயதான நபர் தனது எக்ஸ் தளத்தில் நீதிபதியை இகழ்ந்து பதிவிட்டுள்ளார். குறிப்பிட்ட நபர் கைது செய்யப்பட்டு பொபினி போலீஸ் நிலையத்தில் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். வரிக்கு வரி ஏட்டிக்கு போட்டியான நடவடிக்கைகள் அரசியலில் அதிகரித்து வருகின்றன. அமெரிக்க அதிபர் France உட்பட ஐரோப்பிய நாடுகளுக்கு 20% வரி விதித்ததை அடுத்து பிரான்சும் அமெரிக்க பொருட்களுக்கு 20% வரியை விதித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் அதி உச்ச வரி பிரான்சின் பொருளாதாரத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்பின் செயல்பாடு ஐரோப்பாவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. ட்ரம்பின் செயல்பாடு கொடூரமானது என்றும் ஆதாரமற்ற செயல் எனவும் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மிக கடுமையாக கண்டித்துள்ளார். இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக. அமெரிக்காவின் வரி விதிப்பு எதிரொலி France இல் ஐபோன்களின் விலை அதிகரிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகளுடன் அமெரிக்கா வர்த்தக போர் நடத்தி வருகின்றது. இதில் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் வணிக போர் பெரும் உச்சத்தை அடைந்துள்ளது. சீன பொருட்களுக்கு இறக்குமதி வரி அதிகரிக்கப்பட்டதை அடுத்து இதற்கு பழிவாங்கும் நோக்கில் சீனாவிற்கான சுங்க வரிகள் 50% அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் சீனாவில் தயாரிக்கப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படும் ஐபோன்களுக்கு வரி உயர்வடைகிறது. பெருமளவான ஐபோன்கள் சீனாவில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. வரி அதிகரிப்பினால் ஐபோன்களின் விலையும் அதிகரிக்கப்பட உள்ளது என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐபோன்களை அமெரிக்காவில் தயாரித்தால் அதன் விலை $3,500 வரை செல்லும் அபாயம் இருப்பதால் ஆப்பிள் நிறுவனம் சிக்கலில் உள்ளது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் ஐபோன்களின் எண்ணிக்கையை உடனடியாக அதிகரிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் உடனடியாக நடைமுறைக்கு வருவது போல் France இல் ஐபோன்களின் விலை அதிகரிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் இந்த இறக்குமதி வரி அதிகரிப்பை அடுத்து ஆப்பிள் நிறுவனத்தின் பங்குகள் 19% அதிகமாக வீழ்ச்சி கண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. France Germany யை விட அதிகளவில் அகதிகள் தஞ்சம் கோரும் நாடாக மாறியிருக்கின்றது. 2011ஆம் ஆண்டுக்கு பின்னர் Germany அதிகாரப்பூர்வ தஞ்ச இடமாக அதிக விண்ணப்பங்களை பெறாத முதல் ஆண்டாக 2025ஆம் ஆண்டு மாறியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. Germany யின் உள்துறை அமைச்சர் நான்சி ஃபேசர் அதிகாரப்பூர்வ தஞ்ச இடமாக France இடம் தனது நிலையை Germany இழந்துவிட்டதாக ஊடக அறிக்கை ஒன்றுக்கு பதிலளிக்கும் பொழுது கூறியிருக்கிறார். 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் Germany 37,387 விண்ணப்பங்களை மட்டுமே பதிவு செய்திருக்கிறது. France இல் 40,871 விண்ணப்பங்கள், ஸ்பெயினில் 39,318 விண்ணப்பங்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். France இல் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.